அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதீ நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் நீயத்து வைத்து இந்த சூறாவை மூன்று தடவைகள் ஓதினால் அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய தேவைகள் இருந்தாலும் அந்த தேவைகளை பூர்த்தி செய்து தருகின்றான். நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்கள், கவலைகளை அல்லாஹ் நீக்குகின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு சூறாவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இந்த சூறாவை மூன்று தடவைகள் ஓதுவோம். நாம் எந்த நீயத்து வைத்து ஓதுகின்றோமோ அல்லாஹ் அந்த நீயத்தை கபூல் செய்து தருகின்றான். நம்முடைய வாழ்க்கையில் உள்ள எல்லா விதமான தேவைகளையும் அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். அது சிறிய தேவைகளாக இருந்தாலும் சரி, அல்லது பெரிய தேவைகளாக இருந்தாலும் சரி, எந்த தேவைகளாக இருந்தாலும் அல்லாஹ் அந்த தேவைகளை பூர்த்தி செய்து தருகின்றான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு சூரா தான் இந்த சூரா. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லிஈலாஃபி குரைஷ் إيلافهم رحلة الشتاء والصيف فليعبدوا رب هذا البيت الذي أطعمهم من جوع وآمنهم من خوف. இந்த சூரத்துல் குரைஷ் என்று வரக்கூடிய இந்த சூரா மிகவும் சிறந்த ஒரு சூறாவாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த சூறாவை ஓதி நாம் மூன்று தடவைகள் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இதன் மூலமாக நம்முடைய தேவைகள் அனைத்தையும் அவன் பூர்த்தி செய்து தருவான்.